காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜேசிபி இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த இயந்திரத்துடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நமக்கு புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜேசிபில த்ரீ டி எக்ஸ் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க ஓனர் மூணு ஓனர் எப்சி எப்சி கரண்டில் இருக்குங்க இன்சூரன்ஸும் வந்து கரண்டில் தாங்க இருக்கு டேக்ஸ் வந்து இந்த மார்ச்சோட பார்த்தீங்கன்னா டேக்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்குங்க இன்ஜின் நல்லா தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டியும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்கு இந்த ஜேசிபி த்ரீ டி எக்ஸ் மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து பதினோரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க பதினோரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் கிணத்துக்கடவு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் இந்த டைட்டிலேயே வந்து கொடுத்துருக்கேங்க ஜேசிபியில் த்ரீடிஎக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்கலாம் இதே போன்றவங்களுடைய பொக்ளை இயந்திரங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே